أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
தினமலர் பத்திரிகை சிறுபான்மையினருக்கு எதிரான பல கருத்துக்களை பல கட்டங்களில் வெளியிட்டிருக்கிறது என்று கண்டித்திருக்கிறீர்கள். அதற்கு எதிராக கட்டுரைகளும் தீட்டியிருக்கிறீர்கள், பல நிகழ்ச்சிகளும் ஒளிபரப்பியிருக்கிறீர்கள். இப்பொழுது சிறுபான்மையினர் நலனுக்காக என்றே தலைப்பிட்டு தினமலர் கட்டுரை ஒன்றை பிரசுரித்திருக்கிறது. இப்போதாவது அதை நடுநிலை பத்திரிகை, முஸ்லிம்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் ஆதரவான பத்திரிகை என ஒத்துக்கொள்வீர்களா அப்படின்னு கேட்கிறார். இப்போ கடந்த 18ஆம் தேதி தினமலர் பத்திரிகையில் ஒரு கட்டுரை ஒன்று வெளியாகி இருக்கிறது. அரவிந்தன் நீலகண்டன் அப்படிங்கிறவர் அந்த கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அதை வச்சு தான் இவர் கேட்கிறார். அதில் என்ன வந்திருக்குது அப்படின்னு கேட்டால், சிறுபான்மையினர் நலனுக்காக, அதுதான் டைட்டில். அதை நீங்கள் படிச்சீங்கன்னா ஏதோ சிறுபான்மையினருடைய நன்மைகளை பற்றி பேசுகிற மாதிரி தெரியும். ஆனால் இதுவும் காட்டுகிறது இவர்கள் சிறுபான்மையினருடைய நன்மைக்கு எதிராக பேசுகிறவர்கள் தான். ஒரு குறிப்பிட்ட ஆதிக்க சாதிகள் வர்க்கத்திற்கு மட்டுமே அதனுடைய நலனை மட்டுமே கவனத்தில் கொள்ளக்கூடியவர்கள் தான் என்பதைத்தான் இந்த கட்டுரையும் காட்டுகிறது. தலைப்பு தான் அப்படி இருக்கு. வெறுமனே தலைப்பை பார்த்து ஏமாறக்கூடாதுல்ல. சிறுபான்மையினர் நலனுக்காக அப்படின்னு சொல்லிட்டா உள்ள உள்ள எல்லாமே நன்மையானதா போயிருமா? அது உள்ள உள்ள செய்தி நன்மையானதா இருக்கணுமே. உள்ள என்ன சொல்றாங்க? சிறுபான்மையினர் நலன் என்ற பெயரில் அவர்களுடைய நலனை பறிக்கிற, நலனுக்கு எதிராக உள்ள தகவலை தான் அவர் எழுதியிருக்கிறார். இப்போ இடஒதுக்கீடு வழங்கப்படுது, அந்த இடஒதுக்கீடை கண்டிக்கிறார். கண்டிக்கும் போது எப்படி ஒரு நல்ல புள்ள மாதிரி கண்டிக்கிறார். எப்படி கண்டிக்கிறாரு? சிறுபான்மையினர் என்பதற்காக வேண்டி இடஒதுக்கீடு கொடுக்கறது சரியா? மத அடிப்படையில் அவங்க பிரிஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, அவங்க ஒரு மத ரீதியான நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, ஒரு கடவுள் பல கடவுள், நான் இந்த கடவுளை தான் வணங்குவேன், அந்த கடவுளை தான் வணங்குவேன், இந்த கடவுளை தான் வணங்குவேன்னு சொன்னதுக்காக வேண்டி அவருக்கு சலுகையா, அவருக்கு இடஒதுக்கீடா அப்படிங்கிறாரு. என்னமோ நம்ம வந்து இந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்ட மாதிரி அவர் கொண்டு வர்றார். ஆனால் உண்மையில் அப்படியே வழங்கப்பட்டிருக்கிறது. நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற இடஒதுக்கீட்டை பறிப்பதற்காக வேண்டி அவர் பேசுகிறார். எந்த அடிப்படையில் நமக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது? இவர் இந்த கடவுளை கும்பிடுறாருன்றதுக்காக வேண்டியா? சமூகத்தில் பின்தங்கி இருக்கிறார்கள், அவர்கள் முன்னேற்றப்பட வேண்டும், அதான நோக்கம். இன்னும் சொல்ல போனால் அரசியல் சாசன சட்டத்தில் என்ன எழுதி வச்சிருக்கிறாங்க? மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கக்கூடாதுன்னு தானே வச்சிருக்கிறாங்க. மத முஸ்லீம்களுக்கு தமிழகத்தில் வழங்கப்பட்டிருக்க இடஒதுக்கீடு கூட மத அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கிறது. மதம் என்ற கோணத்தில் அது வழங்கப்படவில்லை. இப்போ இந்துக்கள்ல நீங்க எடுத்துங்க, பின்தங்கிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வேண்டி இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அது கொடுக்குற அந்த விதிகளை எல்லாம் எடுத்து பாருங்க, மதம் என்றா இருக்கிறது. பின்தங்கிய மக்கள், சாதி வாரியான மக்கள், இந்த சாதி பின்னால் இருக்குது, இந்த சாதி பின்னால் இருக்கிறது, அதுக்காக வேண்டிதான் இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு முன்னாடி கமிஷன்லாம் அமைக்கிறாங்க. அந்த கமிஷனுடைய ரிப்போர்ட்டை வாங்கி வைத்து கொண்டு அதற்கு பிறகு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அப்ப அதுவெல்லாம் எதை காட்டுகிறது? அவங்க வந்து இதனால் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்த குறிப்பிட்ட சமூகத்தவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறார்கள், பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு உரிய உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப குறிப்பிட்ட கடவுளை வணங்குகிறான் அல்லது குறிப்பிட்ட மத நம்பிக்கை அவனிடத்தில் இருக்கிறது என்பதற்காக அவர்களின் உரிமை பறிக்கப்பட்டிருந்தால் அதற்காகத்தான் அந்த உரிமையை கொடுக்கணும். எதுக்கு எதுல பிரச்சனை இருக்கோ அதுல தானே மருத்துவம் செய்யணும். நோய் என்னவோ அதுக்கு தானே தீர்வு கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும். அந்த அடிப்படையில் முஸ்லிம் என்ற காரணத்திற்காக வேண்டிய பல பேர் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது, வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது, கல்வியில இடஒதுக்கீடு இல்லை என்று புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் இது இப்படி இருக்கிற காரணத்தினாலேயே அவர் வெளிநாட்டில் போய் தஞ்சம் புக வேண்டிய கட்டாயம் எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ அவர்களுக்குரிய இடஒதுக்கீடை வழங்கணும் தானே. இடஒதுக்கீடை வேட்டு வைக்கிறதுக்காக வேண்டி நல்ல பிள்ளை மாதிரி இந்த விஷயத்தை அவர் சொல்றார். இது முஸ்லிம்களுடைய நலனா, சிறுபான்மையினருடைய நலனா? நலன் மாதிரி சிலதை பேசிக்கிறார், ஆனா உண்மையில் அதில் நலன் இல்லை. அது மட்டும் இல்லை, அதுல அவர் சொல்லும்போது இப்ப சமீபத்தில் நாம நடத்திய சிறுகோழி மாநாட்டை பத்தியும் எழுதுறார். அதை வாசி, அதில் அவர் எழுதியிருக்கிறத கவனிங்களேன். தமிழ் மண்ணில் வேர் கொண்ட தர்கா பண்பாட்டையும் பாரம்பரிய சூஃபி மெய்யியல் பாடல்களையும் அழிப்பதற்கென்று ஒரு பெரிய மாநாடு அடிப்படைவாதிகளால் நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் வேர் கொண்டது இந்த தர்கா வழிபாடு தமிழ்நாட்டில் உருவாச்சான். தமிழ் மண்ணில் வேர் கொண்டதுங்கிற, ஆனால் இது தமிழ் மண்ணில் வேர் கொண்டதுக்கு முன்னாடி வேற மண்ணிலையும் வேர் கொண்டதுங்கிற சான்றெல்லாம் இருக்குது. வேற வேற மாநிலத்தில் வேற வேற மொழி பேசுகிறவங்க மத்தியில எல்லாம் இது உருவாகி இருக்கிறது. அதுக்கு எத்தனையோ சான்றுகள் நீங்கள் இந்தியா முழுக்க பார்க்கலாம். அஜ்மீர்ல எல்லாம் இருக்குது. அஜ்மீர் எப்பவுமோ உருவானது, எத்தனையோ பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானது. அப்போ இது தமிழ் மண்ணில் வரலாறுன்னு தெரியல அவருக்கு. இந்த தர்காங்கிறது எப்படி எங்க வேர் பிடிச்சிச்சு அப்படிங்கிற சரியான வரலாறு அவருக்கு தெரியல. சரி, சூஃபி மெய்யியல் பாடல்கள் இதை அழிக்கிறதுக்காக வேண்டிய அடிப்படைவாதிகளால் ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. இது அழிக்கப்படணும் தான் அந்த மாநாட்டுடைய நோக்கம். அதுதான், தர்காக்கள் இல்லாமல் ஆகணும், சூஃபி என்ற பெயரால் நடத்தப்படுகிற இந்த கோமாளித்தனங்கள் அனைத்தும் இல்லாமல் ஆக்கப்படணுங்கிறது நோக்கம் தான். சரிதான், ஓகே. அது அவர் என்ன சொல்ல வர்றாரு, இது அடிப்படை, இதை நடத்துறவன் அடிப்படைவாதி. அடிப்படைவாதின்னு அவர் எதுவும் சொல்ல வர்றாரு, அதாவது ஜனரஞ்சகமான மக்கள் நன்மைகளை ஏற்றுக்கொள்ளாத பழமைவாத சிந்தனையோடு மக்களுடைய அறிவுக்கு எதிரான காரியங்களை செயல்படுத்துறவங்க அல்லது தீவிரவாத கண்ணோட்டத்தோடு செயல்படுறவங்க, அவங்கள தான் இந்த வார்த்தையில் அவர் குறிக்கிறார். அந்த மாதிரியான கருத்துல அவர் பேசுறார். அவர் சொல்றாரு, அதில் பிற மதத்தவரின் நம்பிக்கைகள் மட்டுமல்லாது சக இஸ்லாமிய பிரிவினரின் நம்பிக்கைகளையும் கண்டித்து பொது இடங்களில் விளம்பர தட்டிகள் வைக்கப்பட்டன. தமிழகத்தில் சமீபத்தில் நடந்த மிகப்பெரிய வெறுப்பு பிரச்சாரம் இதுவாகத்தான் இருக்கும். இது வெறுப்பின் அடிப்படையில் செய்யப்பட்டதான். நாங்க தான் நடத்துறோம், ஏன் நடத்துறோம், எதுக்கு நடத்துறோம், காரண காரியத்தை முழுக்க முழுக்க மக்கள் மன்றத்தில் தெளிவா சொன்னவன் இஸ்லாத்தின் பெயரால் நீ தர்காவை கட்டி வச்சிருக்கிற, இந்து மதத்தின் பெயரால் தர்காவை கட்டி இருக்கிறிய, அது இந்து மதத்தினுடைய வழிபாட்டு தலம் அல்லது செட்டியார்களுடைய வழிபாட்டு தலம், தேவர்களுடைய வழிபாட்டு தலம், பிராமணருடைய வழிபாட்டு தலம் அப்படியா வச்சிருக்கிறிய? இஸ்லாத்தின் பெயரால் தர்கா என்று கட்டப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தின் பெயரால் கட்டப்படுறதா இருந்தால் இஸ்லாம் அதை அங்கீகரித்திருக்க வேண்டும். இஸ்லாத்தில் தர்கா என்பது கூடாது. நபிகள் நாயகம் அவர்களும் இறைவன் அவர்களுடைய போதனைகளும் இறைவனுடைய வேதமும் தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இந்த இரண்டிலேயுமே இந்த தர்கா கண்டிக்கப்பட்டிருக்கிறது, எச்சரிக்கப்பட்டிருக்கிறது, அது கட்டப்படக்கூடாது என்று அதில் கண்டனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அவ்வாறு கட்டப்பட்டால், தர்கா கட்டப்படுவது என்று சொன்னால் இறந்தவர்களை அடக்கம் செய்துவிட்டு அங்கே கட்டப்படுகிற கட்டிடங்கள் தான். அவ்வாறு ஒருவேளை அறியாமையினால் மக்கள் கட்டிவிட்டால் அதை அழிக்க வேண்டும், அது இல்லாமலாக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்ப இஸ்லாத்தின் பெயராலே அதை செஞ்சா, ஒருத்தர் ஒரு காரியத்தை செய்யாதன்னு ஆர்டர் போடுறாரு, அவர் தான் செய்ய சொன்னாருன்னு அவர் பேராலே செஞ்சா, முதலமைச்சர் சொல்றாரு ஹெல்மெட்டை போட்டுட்டு போங்கிறாரு, ஆர்டர் போடுறாரு, ஜிஓ கவர்மெண்ட் ஆர்டர் வருகிறது, இல்லை ஹெல்மெட் போடுவது குற்றம் என்று முதல்வர் அறிவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை கழட்டுனா அப்போ அதை பார்க்கிறவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு முதலமைச்சர் என்ன செய்வார்? அதாவது அவர் விஷயத்தில் நலன் விரும்பி என்ன செய்வார்? எப்ப முதலமைச்சர் போட்டிருக்கிற ஆர்டர் என்ன, நீ அவர் பேரால சொல்லிக்கிட்டு இருக்கிற ஆர்டர் என்ன, என்ன விளையாடுது கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? நாங்கள் அதுதானே கேட்டிருக்கோம். இதுல என்ன தவறு இருக்கிறது? இதுல என்ன வெறுப்பு வந்து விட்டது? இஸ்லாத்தை நாங்கள் நேசிக்கிறோம், இஸ்லாத்தின் பெயரால் நீ பொய் சொல்லாதேன்னு சொல்றோம். நீ பொய் சொல்ல நாங்கள் பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கணுமா? நீ இஸ்லாத்துல இல்லாத ஒன்றை செய்வீர்கள், அதை இல்லை என்று தெரிந்து கொண்டும் சொல்லட்டும் சொல்லட்டும் வேடிக்கை பார்க்கணுமா? அப்போ உங்களை பத்தி நாங்க நீங்க சொல்லாததையெல்லாம் சொன்னா ஒத்துக்குவீங்களா? நீங்க அந்த அரவிந்தன் நீலகண்டன் சொல்லாததையெல்லாம் அவர் சொன்னதா நாங்கள் சொல்றோம். கோயிலை எல்லாம் இடிக்க வேண்டும் என்று சொல்லி அரவிந்த் நீலகண்டன் சொன்னார் அப்படின்னு தௌஹீத் ஜமாஅத் சார்பில் இன்னைக்கு நாங்கள் ஒரு அறிக்கை விடுறோம். எல்லா இந்து மத கோவில்களும் அழிக்கப்பட வேண்டும், சிலைகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று அரவிந்த நீலகண்டன் சொன்னார் அப்படின்னா அது சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு விடுவீங்களா? நான் எங்க சொன்னேன்னு கேட்பீங்களா? உங்களை ஆதரவாளர்கள் கேட்பாங்களா இல்லையா? அவர் சொல்லவே இல்லையே, அவர் பேரால ஏன் பொய் சொல்ற? அதைத்தானே நாங்க கேட்டோம். இஸ்லாத்தின் பேரால ஏன் செய்றீங்க? முஸ்லிமுடைய அடையாளமாக அது கருதப்படுகிறது. அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவர்கள்லாம் முஸ்லிம் பெரியவர்கள், முஸ்லிம் மகான்கள், அப்படித்தானே இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் அது உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படும் பொழுது அது பொய், அது செய்யாதீங்க, அது இஸ்லாம் கிடையாது. வேற எத்தனையோ வழிபாடுகள் நடக்கிறது, வேற வேற மதத்தவங்க நடத்துறாங்க, அது அவங்கவுங்க மதத்தின் பெயரால் நடத்துறாங்க. ஆனா தர்காக்கள் என்பது இஸ்லாத்தின் பெயரால் நடத்தப்படுகிறது, இஸ்லாத்திற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகிற பொழுது அதை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. இது எப்படி வெறுப்பாக அமையும்? நிஜத்துல வெறுப்புனா என்ன? வெறுப்பு என்று சொன்னால் வெறுமனே எந்த நியாயமான காரண காரியங்களும் இல்லாமல் சொல்லப்படுகிற பேசப்படுகிற பேச்சு தான் பிரச்சாரம் தான் வெறுப்பு பிரச்சாரம். அதுக்கு 100% பொருத்தமானது இன்றைக்கு மத்தியில் இருக்கிற பாஜக அரசு நாடு முழுவதும் அவர்களுடைய அடிப்பொடிகளும் அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர்களுடைய இயக்கத்தினுடைய தலைவர்கள் முதல் தொண்டர்கள் வரை அரவிந்தன் நீலகண்டன் உட்பட அத்தனை பேரும் பேசுகிற பேச்சுக்கள் எதுவோ அதைத்தான் வெறுப்பு பிரச்சாரம் சொல்லணும்.
இந்த 2 வருஷ காலத்துல பேசப்படுற பேச்சுக்களை பூரா எடுத்து பாருங்களேன். வெறுப்பை தாண்டி வேற என்ன அங்க இருக்கிறது? கர்வாபசி என்று சொல்லி கொஞ்ச காலத்துக்கு நாடு முழுவதும் பரபரப்பா ஓட்டுனீங்க. சொந்த தாய் மதம் திரும்புதல் என்ற பெயரால் என்ன அதனுடைய நோக்கம் என்ன, அதை ஏன் செய்றீங்க, அதனுடைய பின்னணி என்ன? ஆக்ராவில் நடந்துச்சு. ஆக்ராவில் கூட்டிட்டு போய் ரேஷன் கார்டு தர்றோம், ஆதார் கார்டு தர்றோம் அப்படின்னு மக்களை ஏமாத்திட்டு போய் எல்லாத்தையும் மதத்தை மாற்றி விட்டேன்னு சொன்னீங்க. எதனால்? இஸ்லாம் வளர்கிறது, முஸ்லீம்கள் வளர்ந்து கொண்டே போகிறார்கள், அதனை காதலிக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது, அதை விடக்கூடாது அப்படின்ற வெறுப்பினால் நீங்க போனீங்க. இல்லைன்னா உங்க மதப்படி நீங்கள் கர்வாபசி நடத்த முடியுமா? மத சட்டத்தில் இடம் இருக்கு. ஒரு காரியத்தை மதத்தின் பெயரால் செய்வதாக இருந்தால் அந்த மதம் அதை அங்கீகரித்திருக்க வேண்டும். மதத்திற்கு திரும்புதல், தாய் மதத்திற்கு திரும்புதல் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வர்றீங்களே, உங்க மதத்தில் அதுக்கு என்ன இடம் இருக்கிறது? இஸ்லாத்திற்கு ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் இஸ்லாத்திலே அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இஸ்லாம் வா என்று அழைக்கிறது, தனக்குள்ளே அவனை சேர்த்துக் கொள்கிறது, அவனையும் ஒரு முஸ்லீமாக அங்கீகரிக்கிறது. அதுக்குரிய வாசலை இஸ்லாம் திறந்து வைத்திருக்கிறது. உங்கள அந்த மாதிரி என்ன திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது? ஒருத்தரை இங்கிருந்து அழைச்சிட்டு வந்து அங்க என்ன பண்ணுவிய? அவர் விரும்பின சாதியில சேர்க்க, சாதி தான் அந்த மதத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது. அங்க உள்ள போய் சேர்க்க முடியுமா? எந்த சாதியில சேர்றதுன்னு நீ வெளியில இருந்து வர்றவனை உள்ள சேர்க்கிற அளவுக்கு உனக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற அடுக்களை ஒருத்தனை மேல தூக்கி உட்கார வைங்க பார்க்கலாம். கீழே இருக்கிற ஒருத்தனை மேல உட்கார அனுமதிப்பீங்களா நீங்க? அப்படி யாராவது ஏத்துக்குவீங்களா? தாழ்த்தப்பட்டவன், பஞ்சமன், அஞ்சாம் சாதி என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகிறவர்களை அவங்கள பிராமண சமுதாயம் அப்படின்னு அங்கீகரிச்சு மேல தூக்கி வைப்பீங்களா? கோவிலுக்குள்ள வழிபாடு செய்யறதுக்கு 1008 பஞ்சாயத்து வருகிறது, அதுக்காக வேண்டி பெரிய போராட்டங்கள் நடத்த வேண்டியது இருக்கிறது. உங்களுக்குள்ளேயே ஒரு நிலையில் இருக்கிறவர் இன்னொரு நிலைக்கு செல்ல முடியாது என்று சொன்னால், இதிலே இல்லாமல் இந்த வட்டத்தை விட்டு வெளியிலே இருக்கிற ஒருவரை அந்த மதம் எப்படி தன்னுள் ஈர்த்து கொள்ளும், தனக்குள் அவர்களை அடைக்கலம் கொடுக்கும்? அதுக்குரிய வாய்ப்பே கிடையாது. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? கர்வாபசி நடத்துறதெல்லாம் நெசமா இந்து மதத்துக்கு செய்யற தொண்டு கிடையாது. வெறுப்பை தவிர வேற அதனுடைய பின்னணி ஒண்ணும் கிடையாது. இவங்க வளர்றாங்களே, எங்க பார்த்தாலும் இஸ்லாத்துக்கு நல்ல பேர் கிடைக்குதே, இஸ்லாம் நல்ல மார்க்கம் மதம்னு சொல்லிவிட்டு நம்ம மார்க்கத்துல இருந்து பல பேர் வெளியேறாங்களே, அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு ஏமாத்தி அந்த மாதிரி வேலைகளை பார்த்து கர்வாபசியை நடத்துறீங்க. அதை தாண்டி வேற என்ன? கட்டாய மதமாற்ற தடை சட்டம் என்ற பெயரில் கொண்டு வர்றீங்க. கட்டாயப்படுத்தி யாரையும் மதம் மாற்றக்கூடாது, அதுல யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. இஸ்லாத்துக்கும் அது உடன்பாடானதுதான். இஸ்லாத்திலே quran ஏ சொல்கிறது இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் இல்லை, கட்டாயப்படுத்தி ஒருத்தரை இதுக்குள்ள சேர்த்தா அவர் சேர்ந்தவராக ஆக மாட்டார் அப்படின்னு இஸ்லாம் டிக்ளேர் பண்ணுகிறது. அது இஸ்லாத்துல உள்ளதுதான். ஆனா நீங்க அந்த வாசல் வழியாவா வர்றீங்க? மத கட்டாயப்படுத்தி யாரையும் மதம் மாற்றக்கூடாது என்பதுதான் உங்களுடைய நோக்கம். அதை நீங்கள் கொள்ளைப்புறமாக உள்ளே நுழையிறீங்க. கட்டாயம் என்ற வார்த்தையை சேர்த்து கொண்டு கொள்ளைப்புறமாக உள்ளே நுழையிறீங்க. என்ன உள்ளே நுழையிறீங்க? மேல டைட்டில் தான் கட்டாயம், உள்ளுக்குள்ள ஒருத்தன் சொல்லி ஒரு மதத்தினுடைய சிறப்புகளை சொல்லி அதை பற்றி ஆசையான தகவல்களை ஆர்வமூட்டுகிற செய்திகளை சொல்லி அதை கேட்டு ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாருன்னா உடனே அதுக்கு நீங்க கட்டாயம் தான் பேர் வச்சிருக்கிறீங்க.
கட்டாயத்திற்கு அளவுகோல் என்ன? கத்தியை காட்டி மிரட்டுறது கட்டாயம் சொல்லுங்க. இல்லாட்டி உன் குடும்பத்தை காலி பண்ணிடுவேன்னு என்ன வந்து கத்தி முனையில நிப்பாட்டுனாங்க, அது கட்டாயம்னு சொல்லுங்க. எங்க மதத்துல என்னவெல்லாம் இருக்கிறது, நல்ல நல்ல செய்திகள் இருக்கிறது, ஆரோக்கியத்தை பத்தி பேசுகிறது, பொருளாதாரத்தை பத்தி பேசுகிறது, பல நல்ல தகவல்கள் அதற்குள்ளே இருக்கிறது என்று சொன்னால் அதையும் நீங்கள் உள்ளுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கீங்க விதிகள்ல ஒன்றாக. தலைப்புல இல்ல, உள்ள இருக்கிற கண்டென்ட்ல இருக்குதே. அப்ப கட்டாயம் என்ற பெயரை பயன்படுத்திக்கிட்டு யாருமே எந்த மதத்துக்குமே மாறக்கூடாது அப்படின்ற ஒரு செய்தியை உள்ளுக்குள்ள கொண்டு வரீங்களே, இது யார் என்ன? இது வெறுப்பு. அங்க போய்கிட்டே இருக்கிறாங்க, விடக்கூடாது, அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்ற வெறுப்பின் விளைவாக செய்யப்படுற வேலை இது. இது அல்லாம இதுக்கு வேற என்ன சொல்றது? இது 2 வருஷமா பேசுற முக்கிய இந்துத்துவ தலைவர்கள் பேசுகிற எல்லா பேச்சையும் எடுத்துக்கோங்க. இப்ப சமீபத்தில் வந்து ஓவைசிக்கு எதிராக பேசுறாங்க. அசதுத்தீன் ஓவைசி அவர் நாக்கு அறுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்துத்துவா சவால் விடுறாரு. நாக்கு எதுக்கு சொல்றாரு? பாரத் மாதா கி ஜெய்னு சொல்லலாட்டி நாக்கு அறுப்பண்ணாரு. அதுக்குதான் தௌஹீத் ஜமாத் நாங்க கவுண்டர் கொடுத்தோமே, எங்களாரும் பார்ப்போம், அறிவிங்களும் பார்ப்போம், நாங்க சொல்ல மாட்டோம், பாரத் மாதா கி ஜெய்னு சொல்ல மாட்டோம், வா நாக்கு வந்து அறு பார்க்கலாம். ஏன்னா அரசியல் சாசன சட்டத்தில் அப்படி இருக்கா? பாரத் அதை விடுங்க, பாரத் மாதான்னு ஒரு மாதா இருக்கு, அதை சொல்லுங்க. இல்லாத மாதாவுக்கு ஜெய் போட சொன்னா இருக்கிற மாதாவை காட்டியா? முதல்ல ஊருக்குள்ள இருக்கிற பல மாதாக்களை இவங்க அவமானப்படுத்துவாங்களாம், கற்பழிப்பாங்களாம், அவங்கள கொன்று குவிப்பாங்களாம். ஆனா இல்லாத பாரத மாதாவுக்கு ஜெய் போடுவாங்களாம். இல்லாத ஒண்ணு கற்பனை உலகத்தில் நாங்கள் வாழுகிறவர்கள் இல்லை. அப்ப அது வெறுப்பு. பாரத் மாதா கி ஜெய் சொல்லாத இவன் சொல்ல மாட்டான், நல்லா தெரியும். இவன் முட்டாள் கிடையாது, இவன் அறிவாளி, இவன் எதையுமே பகுத்தறிவோடு பார்ப்பான், நாலு கேள்வி கேட்பான். நாம முட்டாள்தனமா ஒன்று சொல்லுவோம், அதை செய்ய மாட்டோம்னு சொல்லுவோம், உடனே அவனுக்கு எதிராக ஏதாவது டிக்ளேர் பண்ணுவோம். அதானே பாரத் மாதா கி ஜெய் சொல்லாட்டி நாக்கா இருப்போம்னு சொன்னா அறிவுள்ள எவனாவது பாரத் மாதா கி ஜெய் சொல்வானா? பகுத்தறிவோடு சிந்திச்சா முதல்ல எங்க காட்டு, எங்க இருக்குது காட்டு. நீனா உன்னை உருவம் கொடுத்துக்கிட்டு அது பேர் நெசமான மாதாவாயிருவாளா? உண்மையான மாதாவை கூட்டிட்டு வா. சரி, அது அல்லாம நீ பூமியை மாதாங்கிற ஓம் பார்வையில் மாதாவுக்கு லிஸ்டா பட்டியலா சொல்லணும், போட்டுக்கிட்டே இருக்கலாம. பூமி கூட பூமி மாதா, கடல் கடல் மாதா, எல்லாத்துக்கும் மாதா அம்மான்ற பட்டியலை கொடுத்து வச்சிருக்கீங்கள, மாதாவை மாதா மாதிரி மதிக்கிறீங்களா? இல்லாத மாதாவுக்கு ஜேப்போட வர்றவரு நீ மாதான்னு சொல்லி ஒரு பூமியை காட்டுறிய, காட்டுற மாதாவுக்கு கொடுக்குற மதிப்பை நீங்க கொடுத்தீங்களா? கொடுக்கலையே. அப்ப நீங்க பாரத் மாதா கி ஜெய் சொல்லாதவங்க நாக்கா இருப்பேன்னு சொன்னா இது வெறுப்பு இல்லையா? அதே மாதிரி இந்த நடிகர் அமீர் கானு கன்னத்துல அரைஞ்சிட்டு வந்தா 1 லட்சம் அப்படின்னு சிவசேனா கட்சிக்காரர் அறிவிச்சாரு. எதுக்குப்பா அறிவிக்கிறாரு? அவர் இந்த நாட்டில் வாழ்றதே பெரிய ரொம்ப கஷ்டமா இருக்கு, வெளிநாடு போயிடலாமான்னு என் பொஞ்சாதி சொல்லிட்டா அப்படின்னு சொன்னாரு. ஆமா, சொல்லத்தான் செய்வாங்க. நீங்க பண்ற அட்டூழியத்தெல்லாம் பார்த்துவிட்டு ஒவ்வொரு நாள் நடக்கிற கலவரங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்துவிட்டு என்னடா இது நம்மளை நிம்மதியாக வாழ விட மாட்டானோ போல இருக்க அப்படின்னு அவங்க அம்மா அந்த மனைவி நினைச்சிருக்குது. அதை சொன்னாரு. அதுக்காக வேண்டி அவர் கன்னத்துல அரைஞ்சிட்டு வா 1 லட்ச ரூபா தர்றேன்னா அப்ப நாங்களும் அறிவிச்சோம்ல, அதுக்கு யார் காரணம்? நாங்க வந்து சொன்னவர் கண்டத்தில் அரைஞ்சிட்டு வந்தா 2 லட்சம்னு நாங்க அறிவிச்சோம்ல, அதனுடைய பின்னணி என்ன? பந்த எரிஞ்சா திரும்ப வரும்னு தெரியாதா? இப்ப இந்த பிரச்சாரத்துக்கு என்ன பின்னணி என்ன? இது வெறுப்பை தான். அவர் சொன்னதுல ஒரு நியாயம் இருக்கிறது, ஒரு காரணத்தோடு சொல்லி இருக்கிறார். ஆனால் கடுமையான வார்த்தைகள், அதற்கு எதிரான கடும் வெறுப்பை உமிழுகிற சொற்களை நீங்கள் பயன்படுத்தினீங்களே, அகலாக்கு படுகொலை, வெறுப்பின் பின்னணி அல்லாமல் வேற என்ன? மாட்டுக்கறி, மாட்டின் மீது உங்களுக்கு பாசமா? மாட்டின் மீது பாசம் உள்ளவர்களா இருந்தால் கோமாதா, அது எங்க தாயா நினைக்கிறோம், அப்புறம் ரோட்ல இருக்கிற அதை விட்டு வச்சிருக்கிறிய சொல்லணுமா இல்லை? நீங்கள் ஏன் அவற்றை ரோட்டில் மேய விட்டிருக்கிறீர்கள்? உங்கள் மாதாவை விட புனிதமாக கடவுளுடைய இடத்திலே வைத்து நீங்கள் மதிப்பது உண்மை என்று சொன்னால் அது அவங்களுக்கு எதுக்கு ரோட்ல விட்டுருக்கிறிய? உங்க மாதாவை கூட்டிட்டு போய் வீட்டில் உட்கார வைங்க, பெட்டு போட்டு கொடுங்க, அவங்கள நிம்மதியாக தூங்க வைங்க. ஏசி போட்டு ஏசி ரூம்ல நீங்க மட்டும் சொகுசா உட்காந்துக்கிட்டு உங்க மாதாவை ரோட்ல பிச்சை எடுக்க விட்டுருக்கிறிய. ஒவ்வொரு கல்யாண வீட்லையும் தின்னுட்டு போட்ட இலையை திங்க விட்டுருக்கிறிய. எது வெறுப்பு பிரச்சாரம்? அவரை கொன்னீங்களே, அடிச்சு அகலாக்குங்கிற முதியவரை கொன்னீங்களே, அவர் வீட்டுக்குள்ள புகுந்து ரணவேட்டையாடுனீங்களே, சரி நெசமாகவாவது நீங்கள் சொல்வதை போல அங்க மாட்டுக்கறி இருந்துச்சா? அதுவும் இல்லை. ரிசல்ட் என்ன சொல்லிச்சு? ஆட்டுக்கறின்றுச்சு. கறியும் மாட்டுக்கறி இல்லை. அப்ப இல்லாத ஒன்றை உருவாக்கி சொன்னீங்கன்னா அதனுடைய பின்னணி என்ன? வெறுப்பு இல்லாமல் அப்படி இப்படி லட்சம் சொல்ல முடியும். பாபர் மசூதியை இடிச்சிய, எதனால் இடிச்சிய? அது ராமர் பிறந்த இடம், ரெக்கார்டு என்ன காட்டுங்க பார்க்கலாம். அப்படிதான் அதுதான் உண்மையாக இருந்தால் ஆதாரம் காட்ட முடியுமா? ஒரு ஆதாரமும் இல்லை. அப்போ முஸ்லீம்களுடைய வழிபாட்டு தலத்தை இடிக்கணும், இதை பார்த்த வெறுப்பு. எங்க பார்த்தாலும் பள்ளிவாசல் கட்டுறாங்களா வைக்கிறாங்களே, அது வளர்ற மாதிரி இருக்க. அவன் இஸ்லாத்தின் மீதான வெறுப்பு, முஸ்லீம்கள் மீதான வெறுப்பு, அது அந்த கொள்கை வளர்வதை பார்த்த வெறுப்பு, அதையெல்லாம் செய்ய தூண்டி இருக்கிறது. எது வெறுப்பு பிரச்சாரம்? இஸ்லாத்திலே இல்லை தர்கா இல்லை, பிற மனிதனின் கால்களில் விழுவது இல்லை, தனி மனித வழிபாடு இல்லை, ஒழுக்கமும் நாகரிகமும் பண்பாடும் மட்டுமே இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை ஆதாரங்கள் என்று எடுத்துச் சொல்வது வெறுப்பு பிரச்சாரமா? இது இப்படி சொன்னவர் இவர் சிறுபான்மை நலன், இது சிறுபான்மையினுடைய நலனா? நலனுக்காக சொன்னார், நீங்க ஒத்துக்குவீங்களா? இது மாதிரி நிறைய அவர் சொல்லியிருக்கிறார். இது குறித்து நம்முடைய உணர்வு இதழில் கூட விரிவாக நாம பதில் எழுதியிருக்கிறோம், பார்த்து கொள்ளலாம்.